Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி மூன்று, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்கள் வந்து மாறி மாறி இருக்கும். அந்த சொற்களை வரிசைப்படுத்தணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். அவ்வாறு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை வைத்து நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகளையும் சரிபார்த்து ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். வாங்க, பகுதி மூன்று, வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பார்க்கலாம். இன்று நாம் வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி மூன்று, அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் கதிர், அரிசி, நெல், விதை. இந்த நான்கு சொற்களும் மாறி மாறி உள்ளன. இவற்றை ஒழுங்கான முறையில் வரிசைப்படுத்தினால் வரிசைப்படுத்திய அந்த விடை கிடைக்கும். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களும் இடம் மாறி உள்ளன. இந்த மூன்று சொற்களையும் ஒழுங்கான முறையில் வரிசைப்படுத்தினால் விடை கிடைக்கும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கார், சைக்கிள், ஆட்டோ, பஸ். இங்கு நான்கு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த நான்கு சொற்களையும் வரிசைப்படுத்துங்கள். அதற்கான ஒரு குறிப்பு, சக்கரங்கள் அடிப்படையில் இந்த நான்கு சொற்களையும் வரிசைப்படுத்துங்கள். அதுதான் விடை. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். பகுதி மூன்று, வார்த்தைகளை வரிசைப்படுத்துக. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் இடை, முதல், கடை. இந்த மூன்று சொற்களும் தங்களிடத்திலிருந்து மாறியுள்ளன. இவற்றை வரிசை முறையில் வரிசைப்படுத்தினால் மூன்று சொற்களும் வரிசையாக அமைந்து விடை கிடைக்கும். நீங்கள் உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நாடகம், இயல், இசை. இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களும் தொகை சொற்கள் என்ற அடிப்படையில் முத்தமிழ் என்ற ஒன்றில் அடங்கும். முத்தமிழ் என்பதனை வரிசைப்படுத்தி எழுதும் பொழுது நமக்கு ஒரு விடை கிடைக்கும். அதனை கண்டுபிடியுங்கள். அதுதான் விடையாக அமையக்கூடியது. விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி மூன்று. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் மழைநீர், ஆற்று நீர், ஊற்று நீர். இவை மூன்று சொற்களும் முன்னீர் என்ற ஒரு தொகை சொல்லில் அடங்கும். ஆனால் வரிசையில் அமையாமல் மாறி மாறி உள்ளன. முன்னீர் என்ற தொகைச்சொல்லை விரித்து எழுதும் பொழுது எவ்வாறு வரிசையாக அமையுமோ அதனை கண்டுபிடியுங்கள். அதுதான் விடையாக அமையக்கூடியது. உங்கள் விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். இன்று நாம் வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி மூன்று அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். மாறி மாறி இருந்த வார்த்தைகளை ஒழுங்குபடுத்தி சரியான முறையில் வரிசைப்படுத்தி எழுதிய விடைகளை இப்பொழுது பார்க்கலாம். நீங்கள் விடைகளை உங்கள் விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி மூன்று. அதற்குரிய முதல் வினாச்சொல்லிற்கான விடை இங்கே. விதை, கதிர், நெல், அரிசி. அதாவது முதலாவதாக விதை, விதை விதைத்த பின்பு கதிர், கதிர் வளர்ந்த பின்பு நெல், நெல்லிற்கு அடுத்த நிலை அரிசி என்று வரிசையாக அமைந்து விடை உள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடைச்சொல் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இங்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என மூன்று சொற்களும் அழகாக வரிசை முறையில் அமைந்துள்ளன. இம்மூன்று சொற்களும் முக்காலம் என்ற ஒன்றில் அடங்கக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடைச்சொற்கள் சைக்கிள், ஆட்டோ, கார், பஸ். இந்த நான்கு சொற்களையும் நாம் சக்கரம் அடிப்படையில் வரிசைப்படுத்தலாம். சைக்கிள் என்பது இரு சக்கர வாகனம், ஆட்டோ என்பது மூன்று சக்கரங்களை கொண்ட வாகனம், கார் என்பது நான்கு சக்கரங்களை கொண்ட வாகனம், பஸ் என்பது நான்கிற்கு மேற்பட்ட சக்கரங்களை கொண்ட ஒரு வாகனம். உங்கள் விடைகளை இங்கு சரிபார்த்து கொள்ளுங்கள். பகுதி மூன்று வார்த்தைகளை வரிசைப்படுத்துக. அதற்குரிய அடுத்த வினாச்சொல்லிற்கான விடைச்சொல்கள் இங்கே. முதல், இடை, கடை. அதுதான் விடையாக அமையக்கூடியது. அதாவது ஆரம்பிக்கும் பொழுது முதல், மத்தியில் இடை, இறுதியாக கடை. அவ்வாறு வரிசை முறையில் அமைய வேண்டும். எனவே முதல், இடை, கடை என்பது விடையாகும். உங்கள் விடைகளை இங்கு சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடை இயல், இசை, நாடகம். இதுதான் விடை. இந்த மூன்று சொற்களும் முத்தமிழ் என்ற தொகைச்சொல்லில் அடங்கக்கூடியவை. முத்தமிழ் என்றால் இயல், இசை, நாடகம். இவ்வாறு வரிசை முறையில் விடை அமைய வேண்டும். நீங்கள் கண்டுபிடித்த விடை இவ்வாறு உள்ளதா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். பகுதி மூன்று, வார்த்தைகளை வரிசைப்படுத்துக. அதற்குரிய இறுதியான வினாச்சொல்லிற்கான விடைகள் ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர். இதுதான் சரியான விடை. இந்த மூன்று சொற்களும் தமிழில் முன்னீர் என்ற தொகைச்சொல்லில் அடங்கக்கூடியது. முன்னீர் என்றால் ஆற்று நீர், ஊற்று நீர், மழைநீர். இவ்வாறு வரிசை முறையில் அமைய வேண்டும். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியானதாக உள்ளதா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இன்று நாம் பகுதி மூன்று வார்த்தைகளை வரிசைப்படுத்துக அதற்குரிய வினாக்களையும் இறுதியாக ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.